சொந்தம் எது சொந்தம்?
ஹலோ ஹலோ,
நான் தான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
யாரு?
என் குரல் கூட உங்களுக்கு தெரியலையா? நான் தான் உங்க வைஃப் லலிதா.
ஓ, நீயா?
ஏன் வேற எவ்வளவு ஃபோன் பண்ணுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இதை பாரு, இது ஆஃபீஸு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன பேசணுமோ பேசிட்டு சீக்கிரம் லைனை கட் பண்ணு.
என்னால ஃபோன்ல எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாதுங்க. பக்கத்து தெரு அம்மன் கோயில்ல வெயிட் பண்றேன், உடனே வாங்க.
சாரி, எதுவாக இருந்தாலும் இப்பயே சொல்லு, என்னால் அங்கெல்லாம் வரவே முடியாது.
ஃபோன்ல எல்லாம் பேச முடியாது, நேர் தான் பேசணும். நான் கோவில்ல வெயிட் பண்றேன், கண்டிப்பா நீங்க அங்க வரீங்க. ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா? எவ்வளவு நேரமா இங்க உட்காந்துருக்கிறது? வரவன் போறவன் பாத்துட்டு போறான்.
திடீர்னு ஃபோன் பண்ணி கோவிலில் உட்காந்துருக்கேன், உடனே புறப்பட்டானா வர முடியுமா? நாம என்ன லவர்ஸா?
ஓ, உங்களுக்கு அந்த மாதிரிலாம் கூட ஆசை இருக்கா? நான் உங்களோட இல்லையேன்னு அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிட போறீங்க.
லலிதா, இது கோயில்.
ஆ, நான் ஒன்றும் பார்க்கணும் சொல்லலையே.
எதுக்காக என்ன வர சொன்ன?
புருஷனை பார்க்காம இருக்க முடியல, அதனால தான் உங்களை வர சொன்னேன். அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் வேற வீடு எடுத்திருக்கேன் தெரியுமா?
கேள்விப்பட்டேன்.
சந்தோஷம்.
நான் ஆஃபீஸில் பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன்.
ஆஃபீஸ்ல பர்மிஷன் போட்டு வந்து பொண்டாட்டி பார்க்குற நிலைமையில இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கு.
லலிதா, எதுக்கா என்ன இங்கே வர சொன்ன? முதல்ல அதை சொல்லு.
நான் புதுசா இப்போ ஒரு வீடு எடுத்திருக்கேனே, அதுக்கு வாடகை என்ன தெரியுமா? 1000 ரூபா. எங்கிட்ட இருந்த பணத்துல நான் அட்வான்ஸை பே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குழந்தைக்கு டானிக்கு, எனக்கு டானிக்கு, பழம், பிஸ்கெட்டு, நானே சமைச்சு சாப்பிட்றேனா, காய்கறி, பால், எக்கச்சக்க செலவு. சில நேரத்துல இவ நெய் நெய் நெய்னு பண்றா, என்னை சமைக்க கூட விட மாட்டேங்கிறா. அந்த நேரத்துல ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றேன்னா அது கூட பயங்கரமா செலவாகுது. நானும் இவ்வளோ என்ன பண்ணுவோம், பாவம் எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப போர் அடிக்குது. அதனால ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் நாளைக்கு உங்களுக்கு சம்பள நாள்ல எனக்கு எப்பவும் தர 3000 ரூபா பத்தாது, 5000 ரூபா கொடுத்துருங்க. ம், என்ன யோசிக்கிறீங்க? கொஞ்சம் இறங்கி வந்து இவளை வீட்டுக்கு கூட்டு போலாமேன்னு யோசிக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை. இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன், அமைதியாக இருக்கேன். உன்னை என் வீட்டுக்கு கூட்டி போகிறத விட எக்ஸ்ட்ராவாக 2000 ரூபா கொடுக்குறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இருங்க. நீங்களா வந்து பணத்தை தரீங்களா, இல்லை நான் ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிக்கிட்டா?
இங்கே பாரு, நீ ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டாம், நானே கொண்டு வந்துடுறேன்.
ஹலோ மேடம், வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன மேடம், உங்க புண்ணியத்தில் ப்ரமோஷன் கிடைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வீட்டுக்கு பழம் வாங்கிக்கிறீங்களா மேடம்?
நான் பழம் வாங்குறதுக்கு ஒன்றும் வரல, உன்னை பார்த்து தான் காரையை நிறுத்தினேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றோம். வாயேன், ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் போலாம்.
பரவாயில்ல மேடம், நீங்க கூப்பிட்டதே போதும்.
அப்புறம் உங்க அம்மா எப்படி இருக்காங்க ஜானட்?
நல்லா இருக்காங்க மேடம், உங்களை அடிக்கடி கேட்பாங்க.
அம்மாவை ரொம்ப கேட்டதா சொல்லு.
ம்.
நான் கூட ஒரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன். ஆமா, உனக்கு எப்ப கல்யாணம்?
கல்யாணம் அது இப்போ இல்லை மேடம்.
கல்யாணத்தை பத்தி கேட்டது ஏன் இப்படி திணற? யாரையாவது லவ் பண்றியா?
லவ்வா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம்.
லவ்னு சொன்னது ஏன் இப்படி ஷாக் ஆகுற? வா, நானே உன்னை கொண்டு போய் டிரா பண்றேன்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம் மேடம், நானே போய்க்கிறேன்.
ஏன் ஏன் கூட வரக்கூடாதா? சும்மா வா ஜானட்.
ஓகே, பைய கொடுப்பா.
இந்தாங்க மேடம்.
போலாமா?
இந்தாம்மா, இன்னொன்று வச்சுக்க.
போதுமா, எனக்கு வேண்டாம்.
இந்த மாதிரி டிஃபன் நம்ம வீட்டில் என்னைக்காவது தானே செய்கிறோம். பரவாயில்ல, சாப்பிடு.
அண்ணன் இருக்கும்போது அடிக்கடி அடை பண்ணுவான்லம்மா.
அண்ணன் வேலைக்கு போய் நிறைய சம்பாதிச்சு தருவான்னு பாசமாக கவனிச்சிங்க. அவரு சர்வசாதமாக டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாரு.
ஏய், வர வர உனக்கு வாய் அதிகமாயிடுச்சு.
உண்மையை தானேம்மா சொல்கிறா, விடு.
ஹாய் Akila.
ஹலோ, வாங்க வாங்க, இருக்க சேர் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, சேர் இல்ல வேணாம், நான் இப்படியே உட்காந்துக்கிறேன். ஆமா, அது என்ன புதுசா வாங்க போங்க நல்லா கூப்பிட்டுட்டு? என்ன நீ வா போனே கூப்பிடலாம், அதுலயும் சபிதான் கூப்பிட்டாலே எனக்கு பிடிக்கும்.
அப்படி கூப்பிட்டா தப்பாயிடுமே.
அப்படி கூப்பிட்டாலே நல்லா இருக்குமே. ஆமா ஆமா, இந்த பொண்ணு யாரு? அன்னைக்கு வந்தப்ப நான் பார்க்கவே இல்லையே.
என் தங்கச்சி பேரு பவானி.
அப்படியா? ஹாய் பவானி, எப்படி இருக்க?
ஹாய். நல்லா இருக்கேன்.
அம்மா, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
Hi aunty.
அடடே வாம்மா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அம்மா, அடை கொண்டு வாங்க.
இதை இருமா எடுத்துட்டு வரேன்.
என்ன டிஃபன்?
அட, எங்க வீட்டில் ஸ்பெஷலே இதுதான். அம்மாவோட ப்ரிப்பரேஷன் சூப்பரா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் விடவே மாட்டீங்க.
அடையா? அடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? என்னை விட என் ஹஸ்பண்டுக்கு தான் அடைனா ரொம்ப உயிர். எனக்கு தான் அடைய சேர்த்துறேன்னு எப்ப பாரு புலம்பிட்டே இருப்பாரு. அவங்க அம்மா ரொம்ப நல்லா செய்வாங்களா, அதான் என் அத்தை ரொம்ப நல்லா அடை செய்வாங்களா. எனக்கு தான் அவங்கள பாக்குற குடிப்பினையே இல்ல.
ஏம்மா பார்க்க முடியல?
அவர் வீட்டை விட்டு வந்து தான் ஆண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதெல்லாம் விடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல அடையை கொண்டு வந்து கொடுங்க.
இதை வந்துட்டேன்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
உங்களை பார்த்தா பணக்காரங்க மாதிரி தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் இப்படி கேக்குற?
இல்ல, அகிலா அக்காக்கு எப்படி ஃப்ரெண்டா நீங்க? அதான்
ஒரு சின்ன ஆக்சிடென்ட். உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்ப பாரு, நீயும் என் ஃப்ரெண்டு தான்.
என்ன மருமகளை பார்த்தது சந்தோஷம் பிடிபடலையோ?
இந்தம்மா, இதை முதல்ல கொண்டு போய் சபிதாட்ட கொடு. என்ன? ஆமா, சிவாவோட டிஃபன் பாக்ஸ் எங்க?
ஏன் புள்ளைய கொடுத்து அனுப்ப போறீங்களா?
காலையில மாவு அரைக்கும் போதே அவனை நினைச்சுக்கிட்டே அரைச்சேன். அவனுக்கு பிடிச்ச டிஃபன் ஆச்சே, ஆசையா சாப்பிடுவான், அதனாலதான். சரிம்மா, நீ இதை கொண்டு போய் கொடு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அங்க டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ,
இந்தாங்க.
அட வந்தாச்சா? அப்பா பாப்பா சுடுது.
பார்த்து பார்த்து சூடா இருக்கு. சாரி.
It's okay. அடை ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா.
ம்
இது எப்படி செய்யறதுன்னு அம்மா கிட்ட கேட்டு எனக்கு உடனே சொல்லித்தர.
சரி.
நான் இதை வீட்டுக்கு போய் என் ஹஸ்பண்டுக்கு உடனே செஞ்சு தரப்போறேன்.
நீ மெதுவாவே வந்து இதெல்லாம் கத்துக்கலாமா? இந்தா, இதை கார்த்திக்கு உன் புருஷன்கிட்ட கொடுத்துரு.
அவருக்கா?
ஆ.
ச்சே, எனக்கு இது தோணவே இல்லையா ஆண்டி. ரொம்ப ரொம்ப thanks aunty. Bhavani, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
சொல்லுங்கக்கா.
இப்ப இல்ல, சாப்பிட்ட பிறகு எனக்கு ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வா. என்ன?
ம் சரி.
ஏன் உங்க கார் என்னாச்சு?
கார் ரிப்பேர் ஆயிடுச்சே.
ஓ, பொறுமையா போலாம், முதல்ல சாப்பிடுங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்கு, சாப்பிட்டு தான் போவேன்.
இன்னொன்னு ஊத்த சொல்லிட்டா?
ஐயோ வேணாம் வேணாம்.
தெருமுனையில ஆட்டோ கிடச்சிருக்கா. மீட்டருக்கு மேலே 5 ரூபா கேட்குறாங்க.
5 ரூபாய் தானே, கொடுத்துட்டா போது. பவானி, நீயும் என் கூட வாயே.
நான் வரலக்கா.
ஹாய் பவானி.
ஹாய், டியூஷனுக்கா கிளம்பிட்ட?
ஆமா, புக்கு வாங்கலன்றதுக்காக இன்னைக்கு ஸ்கூலுக்கு வராம லீவ் போட்டேன். தினமும் இப்படி லீவ் போட முடியுமா?
புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன், நாளைக்கு வந்துடுவேன்.
ஏன் போய் சொல்ற? நான் சிவாவை பார்த்து கேட்டேன், புக்கு வாங்கலன்னு சொன்னான். அப்போ நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுறேன். நான் வரேன்.
நீங்கள் கிளம்புங்கக்கா.
உனக்கு என்ன புக்கு வேணும்? இரு பவானி, நான் பணம் தரேன்.
வேண்டாம்க்கா, இன்னைக்கு எப்படியும் நான் வாங்கிடுவேன்.
இதை பாரு பவானி, நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் வீட்டு நிலைமை என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும். பவானி, உன் படிப்புக்கு நான் ஹெல்ப் பண்ணா எனக்கு தான் புண்ணியம், புரிஞ்சுதா?
இல்லைக்கா, நீங்கள் இன்னைக்கு தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனீங்க. புக்ஸ் வாங்க பணம் இல்லைங்கிறது உண்மைதான். எங்கள் ஹவுஸ் ஓனரே எனக்கு எல்லாமே செஞ்சிருவாங்க. ஏதோ வேலை டென்ஷனில் மறந்துட்டாங்க போல இருக்கு. நான் இன்னைக்கு எப்படியும் வாங்கிடுவேன். நீங்கள் கிளம்புங்கக்கா.
உன் ஹவுஸ் ஓனர் ஹெல்ப் பண்ணலாம், ஆனா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, அப்படித்தானே?
இல்லை, எனக்கு அவங்க அம்மா மாதிரி எல்லாமே எனக்கு அவங்க தான். ப்ளீஸ் நீங்கள் கிளம்புங்கக்கா.
Bye.
Bye.
Wait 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 wait, நான் தான் வந்துட்டு இருக்கேன்ல, அதுக்குள்ள உங்களுக்கு அப்படி என்ன அவசரம்?
ஏன் பசி எனக்கு தான் தெரியும். அது என்ன பாக்ஸ்?
இதுல என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிஃபன் இதுல இருக்கு.
முதல்ல அந்த பாக்ஸே எனக்கு பிடிக்கல. பழைய பாக்ஸ்லாம் எதுக்கு வீட்டில் வச்சிருக்க? தூக்கி வெளியில போட வேண்டியதானே?
இதை ஒண்ணும் வெளியில தூக்கி போட முடியாதுங்க, ஏன்னா இது நம்ம வீட்டு பாக்ஸ் கிடையாது.
வேற யாரோடது? ஏய், எனக்கு பிடிச்ச ஐட்டம் தான். வை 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 வை.
இப்ப இதை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் விட மாட்டீங்க.
பிரமாதமான டேஸ்ட். இத மாதிரி அடை சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? ஆமா, யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த?
அன்னைக்கு ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா இல்ல, அகிலான்னு, அவ வீட்டுல இருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். அகிலாவோட அம்மா தாங்க செஞ்சாங்க. என் ஹஸ்பண்ட் பிடிக்கும்னு சொன்னதும் உடனே எடுத்து கொடுத்துட்டாங்க.
யாரை கேட்டு நீ அவங்க வீட்டுக்கு போன? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏதோ ஒரு தடவை அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணதுக்காக அவளோட ஒட்டி உறவாடுறதா? நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க ஸ்டேட்டஸ் என்ன?
என்னங்க பெரிய ஸ்டேட்டஸ்? அன்பு தாங்க பெருசு. அவங்க வீட்டுல இருந்த ஒவ்வொருத்தரும் என் மேல எவ்வளவு அன்பா பழகுனாங்க தெரியுமா? ச்சே, அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வீட்லயே பிறந்திருக்க கூடாதுன்னு ஏக்கமா இருக்கு.
உனக்கே புத்தி இப்படி போகுது? பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை அவங்க பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ச்சே, முதல்ல என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்களும் அவங்கள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வந்தவங்க தானே? பேசாம சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க.
என்ன மட்டம் தட்டி பேசுற அளவுக்கு உனக்கு திமிரு வந்துடுச்சா?
நான் என்னங்க தப்பு பண்ணேன்? ஏன் இப்படி கோச்சுக்கிறீங்க? இந்தாங்க, பேசாம சாப்பிடுங்க.
ம் ம் தூங்குமா, தூங்கு. ம் ம் வாங்க.
குழந்தைய பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
இப்போதான் குழந்தைய கஷ்டப்பட்டு தூக்கம் பண்ணியிருக்கேன், எழுப்பிடாதீங்க.
என்னமோ பெரியவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் குழந்தைய பார்க்காம இருக்க முடியலையேம்மா.
மணிவாசகமும் குழந்தைய பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காம்மா.
துடிச்சா மட்டும் போருமா? உண்மையான அன்பு இருந்தா குழந்தைய நேரம் வந்து பார்த்துருக்கலாமே.
குழந்தைய தூக்கிட்டு வர சொல்லிதான் எங்களை அனுப்பிச்சான். கொடுத்தீன்னா மாமா சாயங்காலம் கொண்டு வந்து கொடுத்துருவாரு.
என்ன இருந்தாலும் பெத்த தகப்பனாச்சம்மா, அவனால குழந்தைய பார்க்காம இருக்க முடியல.
என் மேல உங்களுக்கு ரொம்ப கோவம், அதனால எங்கிட்ட இந்த குழந்தைய பிரிக்கலான்னு பாக்குறீங்க. நான் உங்களை குழந்தைய தொடக்கூட விட மாட்டேன். ரெண்டு பேரும் ரொம்ப தேடி வந்ததுனால குழந்தைய தள்ளி நின்று பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
என்ன லலிதா முகத்துல அடிச்ச மாதிரி பேசுற? உன் குழந்தை என் மகனுக்கும் குழந்தைதான், எங்களுக்கும் பேத்திதான். அந்த பாசமும் துடிப்பும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
அந்த விளக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை. முதல்ல குழந்தைய கூட்டு போறேன்னு சொல்வீங்க, அப்புறமா உங்க வீட்லயே குழந்தைய வச்சுக்கிறேன்னு சொல்வீங்க, அதுக்கப்புறம் உனக்கு வேணும்னா குழந்தைய வந்து பாருன்னு என்ன மிரட்டுவீங்க. அதானே உங்க புள்ளையோட மாஸ்டர் பிளான். நான் அந்த அளவுக்கு ஏமாளி இல்லைன்னு உங்க புள்ளகிட்ட போய் சொல்லுங்க.
லலிதா, நீயா மனசுல எதையோ போட்டு குழப்பிக்கிறம்மா. என் மகனுக்கும் உனக்கும் தான் பிரச்சனையே தவிர எங்களுக்கு உன் மேல கோவமே இல்லைம்மா. அதனால குழந்தைய தைரியமா என்கிட்ட கொடுக்கலாம்.
இத பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் வேஸ்ட். நான் நிச்சயமா என் குழந்தைய உங்கள்கிட்ட தரமாட்டேன்.
லலிதா, நாங்க குழந்தைய கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம்னு தானே நினைக்கிறேன். நீ என்கிட்ட குழந்தைய கொடு. குழந்தைய நான் கொண்டு வந்து கொடுக்கற வரைக்கும் மாமா இந்த வீட்லயே இருக்கட்டும். இல்ல மாமா கிட்ட குழந்தைய கொடு. அவர் குழந்தைய திருப்பி கொண்டு வந்து கொடுக்கற வரைக்கும் நான் இந்த வீட்லயே இருக்கேன்.
என் குழந்தைக்காக நீங்க உங்களே அடகு வைக்கிறேன்னு சொல்றீங்களா? நல்லா இருக்கே இந்த பிசினஸ். ஆனா இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. ப்ளீஸ் போங்க.
என்னம்மா அது, நாங்க இவ்வளவு கெஞ்சுறோம், இப்படி வெறுப்பா பேசினா எப்படி? உன் குழந்தைய திரும்ப உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது.
திரும்ப திரும்ப பேசி என் வெறுப்ப கோவமாக்காதீங்க. உங்க அடகு கடை பிசினஸ்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுங்க. கிளம்புறீங்களா? ம்.
என்னப்பா குழந்தைய எடுத்துட்டு வரலையா?
உன் பொண்டாட்டி பிடிவாதக்காரின்னு தெரியும்.
ஆனா மனசாட்சியே இல்லாதவங்கிறத இன்னைக்கு தான்ப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அவ கால்ல விழாத குறையா கெஞ்சி பார்த்துட்டோம் மணி. குழந்தைய கொடுக்க மாட்டேன்ட்டா. குழந்தைய பார்க்கணும்னா நீயே நேர்ல வந்து பார்க்கணுமா, அதுவும் தள்ளி நின்னேன்.
அவளை ரெண்டு அரை அரைஞ்சிட்டு நீங்க பாட்டு குழந்தைய தூக்கிட்டு வர வேண்டியானே?
அப்புறம் அவளுக்கு நமக்கு என்னப்பா வித்தியாசம்?
ஒரு தடவை பார்க்க கூட அனுமதிக்கலன்னா அவ என்ன மனுஷ ஜென்மம்?
ஆரம்பத்துல அவளோட பிடிவாத குணம் எனக்கு பிடிச்சிருந்தது மணி. ஆனா அது நம்ம குடும்பத்துக்கே வினையாக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இதுக்கு மேல அவகிட்ட மரியாதை பேசி பிரயோஜனம் இல்லம்மா. அவளை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
மணி நில்லு. ஆத்திரத்தில் 2 அடி அவளை அடிச்சுட்டா எல்லாம் சரியா போயிடும்னு நினைக்காதப்பா. பிடிவாதமும் திமிரும் தான் அதிகமாகும். லலிதாவால் நாங்கள் பட்ட துன்பம் போதும். நானும் சிவகாமியும் திரும்ப பம்பாய்க்கே போயிடுறோம்.
அப்பா, அவளுக்கு பயந்து நீங்க ஏன் போகணும்?
அவளுக்கு பயப்படலப்பா, நாங்கள் எங்கள் மான மரியாதைக்கு பயப்படுறோம். சுந்தரம் பிள்ளை ரொம்ப நல்லவர், அந்த குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பம். அவங்களும் அவமானப்பட்டு நாமளும் அவமானப்பட வேண்டிய நிலைமை வரக்கூடாதுப்பா.
நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஒன்று, லலிதாவை அழைச்சிக்கிட்டு நாமெல்லாம் பம்பாய் போயிடுறோம். இல்லை லலிதாவை நீ டைவர்ஸ் பண்ணிடணும்.
என்னங்க சொல்றீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற? அவ திருந்துவான்னு எனக்கு தோணலை. பேரனோ பேத்தியோ பார்க்கணும், மடியில் வச்சு கொஞ்சணும்னு எவ்வளவு கனவு கண்டுகிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவ எப்படியெல்லாம் பேசிட்டா பத்தியா? பாசத்தையும் அன்பையும் வியாபாரமானு கேட்குறா. நம்மகிட்டயே இப்படி பேசுறவ மணிகிட்ட எப்படியெல்லாம் பேசுவ? இந்த பாரு, நம்ம கண்ணெதிரிலேயே மணியோட வாழ்க்கை கெட வேண்டாம் சிவகாமி. அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்றது தான் மணிக்கு நல்லது.
என்ன மணி எப்படி சொல்லிட்டு போறாரு?
அப்பா சொல்றது தப்பு இல்லைன்னு தான் எனக்கும் தோணுதுமா.
உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க மேல ரொம்ப வருத்தத்துல இருக்காங்களா?
உங்க மேல ஏன் வருத்தப்பட போறாங்க? லலிதா தான் ரொம்ப மாறிட்டா.
நாங்க எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம். நீங்க தான் மாப்பிள்ள அவளை எப்படியா திருத்தணும். லலிதா வீட்டுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் போனதா கேள்விப்பட்டோம்.
குழந்தைய எடுத்துட்டு வர சொல்லி நான் தான் அனுப்புனேன். வேதனையோடையும் வெறுங்கையோடையும் திரும்பி வந்தாங்க.
லலிதாவை இப்படியே விட்டால் உங்களுக்கும் வேதனை, எங்களுக்கும் அவமானம். ஏதாவது ஒரு முடிவு வரணுமே.
நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. அக்காவோட பிடிவாத குணம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுலேருந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. அத்தா, நீங்க தான் அக்காவுக்கு எடுத்து சொல்லணும்.
நீ சொல்றது எனக்கு புரியுது அகிலா. அவளோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு சொல்றேன், அப்படித்தானே?
அப்படி இல்லத்தா, நாங்க யார் சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. நீங்க தான் அவளுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும்.
அவளுக்கு என்னத்தை அட்வைஸ் பண்ணுறது? அவள் வாழ்க்கை அவளே கெடுத்துக்கிறா.
இதுக்கு மேல அவ திருந்துவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை மாமா.
எனக்கும் சரி, என்னை பெற்றவங்களுக்கும் சரி, குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அந்த ஆசையினால தான் அவங்கள லலிதா வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். லலிதா அவங்கள அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிட்டா. ரெண்டு பேரும் மனசு ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. அப்பாவும் தீர்மானமாக ஒரு முடிவு சொல்லி அனுப்பியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காங்க மாப்பிள்ள?
அவங்களுக்கும் மனவேதனை, என் வாழ்க்கையிலேயும் நிம்மதி இல்லாமல் போச்சு. அதனால் லலிதாவை டைவர்ஸ் பண்ணணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க தான், அக்கா குணம் சரியில்லை தான். அதுக்காக அவ கெட்டவ இல்ல. நான் எப்படியாவது அவ காலில் விழுந்து கெஞ்சியாவது கூட்டிட்டு வந்துடுறேன். அதுக்காக நீங்க டைவர்ஸ் அளவுக்குலாம் போக வேண்டாம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள்ள, லலிதாவை எப்படியாவது திருத்திடலாம்.
எனக்கும் அவள் திருந்தி வரணும்னு தான் ஆசை. ஆனால் என் அப்பாவும் அம்மாவும் அவளை எந்த அளவுக்கு வெறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறுத்துட்டாங்க.
அவங்க சொன்னதில் எந்த தப்பும் இல்லை மாப்பிள்ள. நீங்கள் பேசாமல் லலிதாவை டைவர்ஸ் பண்ணிடுங்க.